விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 15.03.2025 பங்குனி மாதம் 1ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பண விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். முதலீடுகள் பிரச்சனையிலிருந்து தீர்த்து வைப்பீர்கள். டக்கு டக்குன்று எல்லா விஷயத்திலும் முடிவெடுப்பீர்கள். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக, உத்தியோக ரீதியாக ரொம்ப நாட்களாக பெண்டிங்காக இருந்த ஒரு ஒர்க்கு முடிப்பதே ஆனந்தம், பரமானந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்ப்பது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கைகூடும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் மிக சிறந்த ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். உறவுக்குள்ளாக அந்நியர் தலையீடோ உறவினர் தலையீடோ எதற்கு அனுமதிக்கிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். எவ்வளோ சந்தோஷமான உறவை யார் கெடுக்கிறது என்பதை ஆராய்வது உத்தமம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல காலகட்டம். மனதில் இருந்த பாரம் படிப்படியாக குறையும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை பெறும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அனுகூலம். உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்களுக்கு திட்டமிடுவதும் குடும்பம் அல்லது மனதிற்கு பிடித்தவர்களுடன் செல்லக்கூடிய அனுகூலமும் ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் ஜாலியாக உங்களுக்கு தேவையான விஷயத்தை பேசி தீர்த்து கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றம், நம்பிக்கை எல்லாம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல அமைப்பு. தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்திலிருந்த பிரச்சனை தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக விரயங்கள் காணப்படுவதனால் மிக மிக கவனம். தொழிலில் அடக்கி வாசிக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். எந்தவித தர்க்கமும் யாரிடத்திலும் வைத்து கொள்ளாமல் இருப்பதும் விலை உயர்ந்த பொருட்கள் விஷயத்திலும் சிறிது கவனமாக இருப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது பிரச்சனையிலிருந்து தீர்க்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். புதிய முதலீடுகள் குறையில்லாமல் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக அதி அற்புதமும் சந்தோஷமும் மனநிறைவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக எல்லா விஷயமும் ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகங்கள் மிக மிக கவனம். மேலதிகாரிகளுடன் மனஸ்தாபங்கள் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் தேவையில்லாத நபர்கள் விஷயத்தில் தலையீடோ யாரும் உங்கள் விஷயத்தில் தலையிடுவதோ அனுமதிக்காமல் இருக்க வேண்டும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய மகரம் ஏற்றத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பிள்ளைகள் விஷயம் தடைப்பட்டிருந்த அமைப்பு, சுபகாரிய விஷயங்கள் டக்குன்னு தடைகளை நிவர்த்தி ஏற்படுத்தும். வண்டி வாகனத்திலும் தேக ஆரோக்கியத்திலும் சோம்பலாக இருந்தாலும் மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்வது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோக நிமித்தமாக எந்த பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மனமிட்டு பேசுவதும் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி வைப்பதும் பெரிய அளவு சந்தோஷத்தை நிம்மதியும் ஏற்படுத்தும். எதிரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக பங்குனி மாதம் முழுவதும் இருப்பது புத்திசாலித்தனமான அமைப்பு. சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது ஏற்றம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.